வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ நான் இங்கே என்ன பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு பொம்பளை பிள்ளைங்களுக்கும் பிடிச்சமான ஒரு உறவு அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட அப்பா. பெண்களுக்கு எப்பயுமே அம்மாவை விட அப்பாவை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆமாம் தானேங்க? அதே மாதிரி தான் எனக்கும் எங்கள் அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஆனால் எல்லார் அப்பா மாதிரியும் அவர் என்னை பார்த்துக்கல. நான் சின்ன வயசுலேருந்து வளர்ந்தது எல்லாமே ஐயா தாத்தாட்ட தான். எனக்கு என்ன ஆசைன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கூல் போகிறப்ப சைக்கிளில் உட்கார வச்சு உருட்டிக்கிட்டே போகணும், நம்ம அந்த கேரியரில் உட்காந்து அப்பா கூட பேசிக்கிட்டே போகணும் அப்படின்னு ஒரு ஆசை. பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்கூல் போகிறப்ப நமக்கு காசு கொடுத்து, இந்தம்மா பள்ளிக்கூடம் கிளம்பிட்டியா, போயிட்டு வா அப்படின்னு காசு கொடுத்து விடணும் அப்படின்னு ஒரு ஆசை. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கூல் விட்டு வரும்போது நம்ம எதிர்பார்த்துட்ருக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அப்பா வந்து சாப்பிட்றப்ப இந்தாம்மா உனக்கு ஒரு வாய் சோறு அப்படி ஊட்டி விடணும்னு ஒரு ஆசை. பிறகு பார்த்திங்கன்னா நம்ம வளர்ந்துருவோம். ஸ்கூல் ஸ்கூல் வாழ்க்கையில் இதெல்லாம் ஒரு ஆசை. என்ன படிச்சிருக்கம்மா, என்ன படிக்கிற, எத்தனை மார்க் வாங்கியிருக்க, நல்லா படிக்கிறியா, ஸ்கூலெல்லாம் எப்படி இருக்குது, உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிலாம் கேட்கணும், அப்பா நம்மக்கிட்ட கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. நம்ம வீட்டுக்கு வந்த பிறகு நம்ம கூட உக்காந்து ஃப்ரெண்ட்லியாக பேசணும் அப்படின்னு ஒரு ஆசை. பிறகு பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஒரு வயசு வந்துடும். அப்போ பார்த்திங்கன்னா உனக்கு என்ன க என்ன நகை வேணும், எந்த மாதிரிம்மா செயின் போடலாம், எந்த மாதிரி ட்ரெஸ் எடுக்கலாம் அப்படிலாம் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து கல்யாண வயசு ஆயிரும். கல்யாண வயசு ஆகும்போது நம்மக்கிட்ட வந்து நம்ம அப்பா கேட்கணும், என்னடா எந்த மாதிரி மாப்பிள்ளை பார்க்கலாம், எந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்தா உனக்கு பிடிக்கும், இல்லை நீ யாரையும் மனசில் நினச்சிட்ருக்கியா அப்படிலாம் மனசு என்கிட்ட கேட்கணுன்னு ஒரு ஆசை. அப்பா வந்து என்கிட்ட கேட்கணும் அப்படின்ட்டு.
அப்புறம் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு வைங்க, அப்போ வந்து நமக்கு என்ன தோணும்? என்னடா முகம் வாடி இருக்குது, அப்பாட்ட சொல்கிறா, என்ன இருந்தாலும் அப்பா பார்த்துக்கிறேன் அப்படி கேட்கணுன்னு ஒரு ஆசை. பிறகு நம்ம மாதமாயிட்டோன்னு வைங்க, அப்போ என்னடா உனக்கு என்னடா பிடிக்கும், மனசில் ஏதாச்சும் ஆசை இருக்கா, உனக்கு பிடிச்சது ஏதாச்சும் வேணுமா சொல்லுடா, அப்பா வாங்கிட்டு வந்து தர்றேன் அப்படி சொல்லணும்னு ஒரு ஆசை. நம்ம குடும்பத்தில் ஒரு கஷ்டம் அப்படின்னா, எப்பா எனக்கு இந்த மாதிரி கஷ்டம் இருக்குப்பா, எனக்கு உதவி செய்யுங்கப்பா அப்படின்னு நம்ம போய் கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இதெல்லாம் என்னோடய ஆசை. அடிக்கடி அப்பா வந்து ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு என்னை பார்த்துட்டு போகணும், நல்லா இருக்கீங்களா, பிள்ளைங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு என்னை பார்த்து கேட்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. வாரத்தில் ரெண்டு நாள் ஃபோன் போட்டு நீ என்ன செய்கிற, பிள்ளைங்க என்ன செய்கிறாங்க, பேரங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு விசாரிக்கணும்னு ஒரு ஆசை. இப் பாப்பா நாளைக்கு நான் வரேன் பாப்பா அப்படின்னு சொல்லணும், அவரை எதிர்பார்த்து நான் நிற்கணும் அப்படின்னு ஒரு ஆசை. இந்த ஆசையெல்லாம் நிராசையாக போனது தான் மிச்சம். அப்பா இருந்தார், நல்லா வாழ்ந்தார். அவருக்கு தேவையானது என்னவோ அதை மட்டும் பார்த்துட்டு நல்லபடியாக வாழ்ந்தார். உடம்பு முடியாமல் இருந்து இறந்தும் போயிட்டார். இதெல்லாம் அப்பா இருக்கும்போது சொல்லணும்னு அவர் கேட்க மாட்டார், சொல்லணும்னு தோணலை எனக்கும். ஆனாலும் இன்னைக்கு தோணுச்சு. அதான் அவர்கிட்ட சொல்ல முடியாது, அவர் இறந்துட்டார். உங்ககிட்ட சொல்லலாம்ல. ஏதோ ஒரு அப்பா பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைங்களை கொஞ்சம் அக்கறையாக விசாரிங்க, நல்லா பார்த்துக்கோங்க. பொம்பளை பிள்ளைங்களுக்கு அந்த ஏக்கம், எல்லா பிள்ளைங்களுக்கும், அப்பா இருக்க பிள்ளைங்களுக்கு எல்லாத்துக்குமே அந்த ஏக்கம் இருக்கும். சரிங்களா? Okay, bye.